Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான நெய் சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு சாதம் தான் இது. எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷனில் கூட அதிகமாக செய்யப்படுகிற கீ ரைஸு. இதை வந்து மேரேஜ் ஸ்டைலில் எப்படி நம்ம செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பிரியாணி ரைஸ் வந்து ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி அலசிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வச்சுருக்கிற அன்னாசி பூ 1, ஏலக்காய் 3, பட்டை 1, பிரியாணி இலை 1, கிராம்பு 4, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 1, காரம் வேணும்னா நீங்கள் இன்னொன்று கூட பச்சை மிளகா வந்து சேர்த்து போட்டுக்கலாம். இதை வந்து எண்ணெயில் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து 1 எடுத்திருக்கேன். இதையும் நம்ம நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இது வதக்கும் போது தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, புதினா கொத்தமல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா அதை எல்லாத்தையும் போட்டு இது கூட நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, நான் வந்து ஒரு 2 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றுறேன். எந்த அளவில் நம்ம வந்து ரைஸ் போடுறோமோ அதுக்கு ஈக்குவலாக 2 இது வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுருந்த ரைஸை வந்து இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா இப்படி கலரி விட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸில் கூட நம்ம கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு சாதம் அது. இப்போ நல்லா இது வந்து கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குக்கரை வந்து மூடி ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம்.
குக்கரை மூடி விட்டுடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, கீ 2 ஸ்பூன், பாதாம் 2, முந்திரி வந்து ஒரு 4 எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ சாப்பாடு வெந்துருச்சான்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பாதாமை இறக்கும் போது நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல்.